என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sri sagotharigal ஸ்ரீ சக்தி, ஸ்ரீமதியோட அக்கா. Srimathi Zee Tamil Saregamapa little champ season 4ல் பாடிட்டுருக்கா. உங்கள் எல்லாரோட ஆதரவோட நல்லாவே பாடிட்டுருக்கா சொந்தங்களே. இப்போ இறுதிச் சுற்றை நோக்கி போயிட்டுருக்காங்க. இறுதிச் சுற்றில் ஸ்ரீமதி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஓட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓட்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அடுத்து நீங்கள் எந்த லாங்குவேஜ், தமிழில் வேணுமா இல்லை இங்கிலீஷில் வேணுமான்னு கேட்கும். எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேர் கேட்கும், உங்களோட பேர் அனுப்பிச்சிடணும். அடுத்து நீங்கள் எந்த ஊர்னு கேட்கும், அந்த ஊர். அப்புறம் உங்களோட ஏஜு, அப்புறம் நீங்கள் எந்த டிவி சர்வீஸ் யூஸ் பண்ணுறீங்க, எடுத்துக்காட்டுக்கு Sun Direct or Tata Play, இது மாதிரி எந்த டிவி சர்வீஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அது கேட்கும். அது கொடுத்ததுக்கப்புறமா உங்களோட ஃபேவர், உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாரோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்ரீமதியோட பேர் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டுக்கு நீங்கள் அதில் ஓட் பண்ணி உங்களுடைய வாக்குகளை தெரிவிக்கலாம். சொந்தங்களே, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.